திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துரையந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுது ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திரு ஐயாரா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, பராய்த்துறை மேவிய பரணே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆடகமதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவன் அடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் அங்கையர்க்கண்ணியம்மை உடனுரை அருள்மிகு சொக்கநாத சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. எம்தம் பெருமக்கள் பன்னிரு திருமுறை அருளாளர்கள் திருமலரடிகள் போற்றி போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர் கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன் தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. விநாயகப் பெருமான் திருச்செவிகளுக்கு. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம், மாமலராள் நோக்குண்டாம், மேனி நுடங்காது துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. சுவாமி திருச்செவிகளுக்கு பன்னிரு திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது. ஒன்றாம் திருமுறை. செம்பொன் செய்மாலையும் வாசிகையும் திருந்து புகையும் அவியும் பாட்டும் நம்பும் பெருமை நல்லாருடைய நம் பெருமான் இது என் கொள் சொல்லாய் உம்பரும் நாகர் உலகந்தானும் ஒலி கடல் சூழ்ந்த உலகத்தோறும் அம்புத நாள்களால் நீடும் கூடல் ஆலவாயில் கண் அமர்ந்தவாறே. இரண்டாம் திருமுறை.
விரவி நாளும் விழாவிடை போலி தொண்டர் வந்து வியந்து பண் சேய குரவமாறு நிழல் பொழிலின் மல்கு கோட்டாற்றில் அரவ நீள் சடையானை உள்கி நின்றாதரித்து முன் அன்பு செய்தடி பரவுமாறு வல்லார் பழி பற்று அறுப்பாரே. மூன்றாம் திருமுறை. மூன்றாம் திருமுறை. அன்புரு சிந்தையர் ஆகியடியவர் நண்புரு நல்லூர் பெருமணமேவி நின்று இன்புறும் எந்தை இணையடியே துவார் துன்புறுவாரல்லர் தொண்டு செய்வாரே. ஏ. நான்காம் திருமுறை. இரும்பு கொப்பளித்த யானை ஈருரி போர்த்த ஈசன் கரும்பு கொப்பளித்த இன் சொல் காரிகை பாகமாக சுரும்பு கொப்பளித்த கங்கை துவளை நீர் சடையில் ஏற்ற அரும்பு கொப்பளித்த சென்னி அதிகை வீரட்ட நாரே. ஐந்தாம் திருமுறை. மணவன் காண் மலையாள் நெடுமங்கல கணவன் காண் கலைஞானிகள் காதல் என் குணவன் காண் என் குணவன் காண் குரங்காடு துறைதனில் அணவன் காண் அன்பு செய்யும் அடியார்க்கே. ஏ. ஆறாம் திருமுறை. அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ அன்புடைய மாமனும் மாமியும் நீ ஒப்புடைய மாதரும் ஒன் பொருளும் நீ, ஒரு குலமும் சுற்றமும் ஓரூரும் நீ, துய்ப்பனவும் முய்ப்பனவும் தோற்றுவாய் நீ, துணையாய் என் நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ, இப்பொன்னி இம்மணி நீ இம்முத்தும் நீ, இறைவன் நீ ஏரூர்ந்த செல்வன் நீயே. ஏழாம் திருமுறை. விடையின் மேல் வருவானை வேதத்தின் பொருளானை அடையில் அன்பு உடையானை யாவர்க்கும் அறிவு ஒண்ணாமடையில் வாழைகள் பாயும் வன் பார்த்தான் பனங்காட்டூர் சடையில் கங்கை தரித்தானை சாராதார் சார்வென்னே. எட்டாம் திருமுறை. உகந்தானே அன்புடை அடிமைக்கு உருகா உள்ளத்து உணர்விலியேன் சகம்தான் அறிய முறையிட்டால் தக்கவாறு அன்று என்னாரோ மகம்தான் செய்து வழி வந்தார் வாழ வாழ்ந்தாய் அடியேற்கு உன்முகம்தான் தாராவிடின் முடிவேன் பொன்னம்பலத்து எம் முழு முதலே. திருச்சிற்றம்பல கோவையார். எளிதன்று எணிக்கணிவாய் வல்லி புல்லல் எழின் மதில் கீற்று ஒழி சென்ற செஞ்சடை கூத்தப் பிரானை உன்னாரி என் கண் தெளி சென்ற வேர் கண் வருவித்த செல்லலெல்லாம் தெளிவித்தளி சென்ற பூங்குழல் தோழிக்கு வாழி அறிவிப்பனே. திரு இசைப்பா. செம்மணக்கிழவோர் அன்புதாயன்று உன் சேவடி பார்த்திருந்து அலச எம் மனம் குடிகொண்டு இருப்பதற்கு யான் ஆர் என்னுடை அடிமைதான் யாதே. அம்மணம் குளிர் நாட்பலி கெழுந்தருள அறிவயர் அவிழ் குழல் சுரும்பு பொம்மென முரலும் ஆவன வீதி பூவனம் கோயில் கொண்டாயே, பூவனம் கோயில் கொண்டாயே.
திருப்பல்லாண்டு. மிண்டு மனத்தவர் போமின்கள் மெய்யடியார்கள் விரைந்து வம்மின் கொண்டும் கொடுத்தும் குடி குடி ஈசர்க்கு ஆட்சை மின் குழாம் புகுந்து அண்டம் கடந்த பொருள் அளவில்லதோரானந்த வெள்ளப் பொருள் பண்டும் என்றும் என்றும் உள்ள பொருள் என்றே பல்லாண்டு கூறுதுமே. பல்லாண்டு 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 கூறுதுமே. 10ஆம் திருமுறை. அன்புரு சிந்தையின் மேல் எழும் அவ்வொளி இன்புரு கண்ணியோடு ஏற்க இசைந்தனன் துன்புரு கண்ணி ஐந்தாடும் தொடக்கற்று நண்புரு சிந்தையை நாடுமின் நீர் ஏற. 11ஆம் திருமுறை. புண்ணியங்கள் செய்தனவும் பொய் நெறிகட்கு சாராமே எண்ணியோரைந்தும் இசைந்தனவால் திண்ணிய கைமாவின் ஏருரிவை மூவுருவும் போர்த்துகந்த அம்மானுக்கு ஆட்பட்ட அன்பு. 12ஆம் திருமுறை. திங்கள் சேர் சடையார் தம்மை சென்றவர் காணா முன்னே அங்கணர் கருணை கூர்ந்த அருள் திரு நோக்கம் எய்த தங்கிய பவத்தின் முன்னை சார்பு விட்டு அகல நீங்கி பொங்கிய ஒளியின் நிழல் பொருவில் அன்புருவம் மானார். அம்பாள் திருச்செவிகளுக்கு. பரந்தெழுந்த சமன் முதலாம் பரசமய இருள் நீங்க சிறந்தழுவு சைவ நெறி திருநீற்றின் ஒளி விளங்க வரந்தை கெட புகலியர்கோன் அமுது செய்ய திருமுலைப்பால் சுரந்தளித்த சிவகாம சுந்தரி பூங்கழல் போற்றி. முருகப்பெருமான் திருச்செவிகளுக்கு. பேற்றை தவம் சற்றுமில்லாத என்னை பிரபஞ்சமென்னும் சேற்றை கழிய வழிவிட்டவா செஞ்சடாடவி மேலாற்றை பணியை இதழியை தும்பையை அம்புலியின் கீற்றை புனைந்த பெருமான் குமாரன் கிருபாகரணே.
சாத்திர திருப்பாடல். மண்முதல் சிவமது ஈராம் வடிவு காண்பதுவே ரூபம். மண்முதல் சிவமது ஈராம் மலசடம் என்றல் காட்சி. மண்முதல் சிவமது ஈராம் வகைதனில் தான் நிலாது கண்ணுதல் அருளால் நீங்கள் சுத்தியாய் கருதுமன்றே. திருக்குறள். அன்பிலாரெல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. சண்டிகேஸ்வரர் பெருமான் திருச்செவிகளுக்கு. தாதையை தாளர வீசிய சண்டிக்கு அவ்வண்டத்தோடும் உடனே பூதலத்தோறும் வணங்க பொற்கோயிலும் போனகமும் அருளி சோதிமணி முடித்தாமமும் நாமமும் தொண்டர்க்கு நாயகமும் பாதகத்துக்கு பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பைரவ பெருமான் திருச்செவிகளுக்கு. விரித்த பல்கதிர்கொள் சூலம் வெடிபடு தமரு கங்கை தரித்ததோர் கோல கால பைரவன் ஆகி வேழம் உரித்தூமை அஞ்ச கண்டு உன் திருமணிவாய் விள்ள சிரித்தருள் செய்தார் சேரி செந்நெறி செல்வனாரே. பிழை பொறுத்தல். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நினஞ்செழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியே கம்பனே. வான்முகில் வழாது பெய்க மலிவலம் சுரக்க மண்ணில் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நல்தவம் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகும் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்றெனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் அங்கையர்கண்ணியம்மை உடனுரை அருள்மிகு சொக்கநாத சுவாமி மலரடிகள் போற்றி போற்றி. வாழி திருமன்றம் கண்ட மலர்கண்கள், வாழி பெருமாள் புகழ் கேட்ட வார்செவிகள், வாழியவனை வணங்கு முடிச்சென்னி வாழியவன் சீர்பாடும் வாய். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவகடாட்சம் பரிபூரணம் சிவார்ப்பணம்.